thirupur மாவட்டம் பொங்கலூரில் கொரோனா தடுப்பூசி முகாமினை பல்லடம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கொரோனா பரவலை தடுக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 18 வயது முதல் 44 வயதிற்குட்பட்டோருக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த பணியினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து thirupur மாவட்டம் பல்லடத்தை அடுத்த பொங்கலூர், தொட்டிப்பாளையம், ஏவடுகபாளையம் பகுதிகளில் கொரோனா தடுப்பூசி முகாமினை பல்லடம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எம்.எஸ்.எம் ஆனந்தன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பொங்கலூர் வட்டார மருத்துவர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொங்கலூர் அஇஅதிமுக ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, பொங்கலூர் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் ஆகியோரும் உடனிருந்தனர்.
ஓகேண்ணா.
டைமும் ரெண்டு வேக்சின் பிளான் பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது சார். அதனால ஒரு பேட்ச்
இல்லை, அது கரெக்டு தான் போடலாம்னு சொன்னது. ஏன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு பூராமே கம்ப்ளீட் ரூரல் ஏரியா தான் இருக்குது. ரெண்டு மூணு ஊர், ரெண்டு மூணு பஞ்சாயத்துலாம் வர்ற ஊர் இருக்குது. எல்லாம் நிறைய பிரச்சனை ஆகுது. அதனால அந்தந்த பஞ்சாயத்துக்கு போட்டுருங்க.
இதில் வந்து கோவிட் டேட்டு, பேர், அப்புறம் என்ன வேக்சின் போடுறோம். நெக்ஸ்ட்.